ஒருவேளை சிங்கிள் பசங்க ஷோ மூலமா இவங்க பேர் ஆயிருவாங்களோ அப்படின்னு ஒரு ஜோடியை யோசிச்சுட்டு இருக்காங்க. யார் அந்த ஜோடி, எதனால அப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சிங்கிள் பசங்க அப்படின்ற நிகழ்ச்சி எப்படிப்பட்டதுன்னா, ஏங்க அப்படின்னு சொல்லி கூமாப்பட்டி எப்படி ஃபேமஸ் ஆனாரோ யாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஃபேமஸ் ஆன ஒருத்தர். அதெல்லாம் விட முக்கியமான விஷயம், நம்ம ஊர் பையன் மாதிரி இருப்பாரு. தாடி வச்சுட்டு அவருடைய ஆக்சசரிஸா இருக்கட்டும், நடை உடை பாவனையெல்லாம் அக்மார்க் பக்கத்து வீட்டு பையன் மாதிரியே இருப்பாரு, ஹேண்ட்ஸமா இருப்பாருன்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் இருந்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கும் அவருடைய ஜோடிக்கும் இடையில அடிக்கடி ஊடல் வந்துகிட்டே இருக்கு. பொழுதன்னைக்கும் சண்டை போட்டுட்டு மேடையில வந்து ஒன்னா இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யாரை பத்தினா ஆயிஷா அண்ட் ராவணராமன் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி அடிக்கடி சண்டை தான் வந்துகிட்டே இருக்குமா. ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க தான் ஜோடியா வரணும், இவங்க தான் ஜோடியா வரணும்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருந்தாங்களாம். அதுக்கேத்த மாதிரி இவங்களை பேராக்கிட அவ்வளோ சந்தோஷம். ஆனா ஜோடியானதுக்கு அப்புறமா செட்டுல இருந்து வெளியில பிராக்டிஸ் பண்ற இடம்னு எல்லா இடங்கள்லயும் சண்டை மட்டும்தான் வருமா. ஒன்னா கார்ல வந்தா கூட அவங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்களாம். அதையும் தாண்டி இப்ப ராவண ராமனை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கிராமத்து பின்னணியில இருக்க ஒரு இளைஞர். அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம், அவருக்கு கமிட் ஆகுற குடுப்பனையே இல்ல. அவருடைய அந்த தோற்றம், பேசுற விதம், அந்த ராவண ரகட் பாய் மாதிரி இருக்கனால பெண்களுக்கு அவரை பெருசா பிடிக்கவே இல்லையாம். ஆனா வெளியில என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவங்க குடும்பத்துக்கு வாக்கப்படுறதுக்கு புண்ணியம் தான் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. சோ ஒரு பொண்ணை பிடிக்கணும்னா ராவணராமன் குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் பிடிக்கணும். எல்லாரையும் அந்த பொண்ணு இம்ப்ரெஸ் பண்ணா மட்டும்தான் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே நுழைய முடியுமா. அவ்வளோ பெரிய குடும்பமா இருந்துட்டு இருக்காங்க. அதனாலவோ என்னமோ இவர் கமிட் ஆகாமையே சுத்திட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியில கிடைச்ச வாய்ப்புல இருந்து ஒவ்வொருத்தரும் பார்க்க சிரிக்க வைக்கிறாங்க, சிந்திக்க வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே கப்புலா நம்மளை யோசிக்கவே வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பேர் இருக்குன்னு சொல்லலாம். மென்டாரா வந்திருக்கக்கூடிய ஆயிஷா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவரை பிடிச்சிருக்கும், ஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு, நல்லாதான் இருக்குன்றாங்க. ரிலேஷன்ஷிப் மாதிரியும் தெரியுது. ஒருவேளை ரிலேஷன்ஷிப் மாதிரி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ரசிகர்களுடைய நப்பாசையும் தெரிய வருது இவங்களுடைய ஜோடி பொருத்தம். ஏன்னா இன்னொரு பக்கம், ஏன்னா இவங்களோட சேலையில வீடு கட்டவா பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அப்படியே தூக்கி சாப்பிட்டுருச்சுன்னே சொல்லலாம். கெமிஸ்ட்ரி கரை உருண்டு ஓடுதுன்ற மாதிரி இருக்கு. ஒரு வாட்டி இல்ல பத்து வாட்டி பாத்துறேன்னு சொல்லிட்டு ரசிகர்களுடைய கமெண்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த பையன் பாக்குறதுக்கு ஒரு கல்யாண வயசுல இருக்க மாதிரி இருக்கான், இந்த பொண்ணும் பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்காங்க. சீரியல்ல நடிக்கும் போதே செம்மையா இருந்தாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில வந்திருக்காங்க. உண்மையிலேயே உங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் நடந்துடக்கூடாதான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஆங்கர்ஸ் ஒன்னா இருக்கும் பொழுது, ஏதோ ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியில இருக்கக்கூடியவங்க ஒன்னா இருக்கும் பொழுது, படத்துல யாரையாவது ஒன்னா பார்க்கும்போது, சீரியல்ல யாராவது ஒன்னா நடிக்கும் போது இவங்க பேராயிடக்கூடாதான்னு ஏங்குவாங்க இல்லையா, அதே மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜோடியை உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.